இந்த பொண்ணு ஒரு ஃபேமஸ் சிங்கரோட ஃபேனாக இருக்கா. இவளோட கால்கள் பேரலைஸ் ஆயிருக்கும். அதனால இவளால நடக்க முடியாது. கான்சர்ட்டோட டிக்கெட் மிஸ் பண்ணதுனால இவ கான்சர்ட்டுக்கு வெளியே இருந்தே என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போற வழியில அவளோட வீல் சேர்ல இருக்கிற சார்ஜும் காலி ஆயிடுது. அந்த நேரத்துல அந்த ஃபேமஸ் ஐடால் தான் வந்து ஹெல்ப் பண்றான். அந்த சந்தோஷத்துல இருந்து அவளால வெளியில வரவே முடியல. அவனையே நினைச்சுக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல அவளோட குரூப்ல ஒரு மெசேஜ் வருது. அந்த ஐடால் சூசைட் பண்ணிக்கிட்டான்னு அதுல போட்டிருக்கு. அது உண்மையான செக் பண்றதுக்காக இவ அது எந்த இடம்னு கேட்கறான். அந்த ஹாஸ்பிட்டலோட பேரும் வருது. உடனே அவ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறா. அந்த நேரத்துல அவளோட வீல் சேர் ஒரு பையன் மேல இடிச்சிருது. அதனால அவ நில தடுமாறி ஒரு சவுத்துல இடிச்சிடுறா. அவளோட வாட்ச் தண்ணிக்குள்ள விழுந்துருது. அந்த வாட்ச் அவளுக்கு அந்த சிங்கர் கொடுத்துருப்பான். அந்த வாட்ச் எப்படியோ கஷ்டப்பட்டு அவ உருண்டு போய் எடுத்துடுறா. அதுக்கப்புறமா அங்க இருக்கிற டிஸ்பிளேல அவன் ஃபேஸ் வருது. அதுல அவன் இறந்துட்டான்ற நியூஸ் அவ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறமா நேத்து தானே உன்னை பார்த்தேன், அதுக்குள்ள ஏன் இந்த மாதிரி பண்ணான்னு ரொம்ப கத்தி அழுவுறா. உடனே அந்த வாட்ச் வந்து பிளிங்க் ஆகுது. அதுல உள்ள டைமும் ஸ்டாப் ஆயிடுது. அந்த இடமே ஸ்டாப் ஆயிடுது. அந்த நேரத்துல தான் அவ டைம் டிராவல் பண்ணி அவளோட ஸ்கூல் டைமுக்கு போயிடுறா. அப்ப அவ அழுதுட்டு இருக்கும்போது இதெல்லாம் கனவுன்னு நினைக்கிறா. ஆனா அவளோட சார் டேபிள ஓங்கி தட்டுறாரு. உடனே எழுந்து நின்னுறா. அப்பதான் அவளுக்கு தெரியுது இது கனவு இல்ல உண்மைன்னு. அதுக்கப்புறம் நொடி கூட யோசிக்காம அங்க இருந்து ஓடுறா. அந்த பையனை பாக்குறதுக்காக தான் அவ போறா. அவன் ஸ்விம் பண்ணிட்டு இருக்கான். அவனை பார்த்த உடனே அவன் உயிரோட இருக்கான்னு ரொம்ப சந்தோஷத்துல அவனை ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறா. அந்த பையன் ஒண்ணுமே தெரியாம முழிக்கிறான். இவ சொல்றா, நீ டிப்ரெஷன்ல இருந்திருக்க, ஏதோ கஷ்டத்துல இருந்திருக்க, கண்டிப்பா இனிமே அந்த கஷ்டம் உனக்கு வராம நான் பாத்துப்பேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். ஆனா இது எதுவுமே புரியாத அவன் ரொம்பவே கன்ஃபியூஸ்டா இருக்கான்.